Hi views, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதாபாய். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு பழைய கதை சொல்கிறேன். அதாவது களத்தில் நடந்த கதை, அதுக்கப்புறம் அந்த சேவலை என்ன பண்ணாங்க, எப்படிலாம் பண்ணாங்கன்ற விஷயத்த சொல்கிறேன். ஓகேவா? தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. யாராச்சும் என் பேர் சொல்லியோ இல்லை என்னுடைய லோகோ போட்டோ சேல்ஸ்ன்னு போட்டாங்கன்னா யாருமே நம்பி வாங்காதீங்க. ஓகேவா? அதில் என்னுடைய வாய்ஸோ இல்லை என்னோடய ஃபேஸோ என்கிட்ட டேரெக்டாக பேசுகிற அந்த விசேஷம் இருந்தால் மட்டுமே. ஏன்னா நான் எப்போவுமே சேல்ஸுக்கெல்லாம் அதிகமாக எதுவுமே போடுறதே கிடையாது. புரியுதுங்களா? ஏன்னா நம்ம சேல்ஸ் அதிகமாக பண்ணுறதும் கிடையாது, பண்ணுற அளவுக்கு நம்மகிட்ட கோழி கிடையாது. ஓகே, அது என்னென்னா ஒரு பெரிய பணக்காரன், அதாவது நம்ம எங்கள் செட்டிலேயே நம்ம ஏரியாவிலேயே வந்து கோழி ஷோ காலையில் அவர் வந்து பெரிய பணக்காரன். அவர் ஏதாச்சும் கேட்டார்னா யாருமே இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவர் பெரிய பணக்காரன். நமக்கு கஷ்டத்துக்கு ஏதாச்சும் நம்ம போய் அவர்கிட்ட கேட்டோம்னா அவர் உதவி பண்ணுவார். எனக்கும் அதே மாதிரி உதவி பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்கிறாரு. நான் வெளிநாட்டுக்கு வரும்போது எனக்கு டிக்கெட் வாங்குறதுக்கு காசு இல்லைன்னும் போது அவர்கிட்ட தான் கேட்டேன், அண்ணா இந்த மாதிரி விசா வந்துச்சுண்ணே, டிக்கெட் வாங்கணும், காசு கொஞ்சம் வேணும் அப்படின்ட்டு. எவ்வளோன்னு கேட்கல, எப்போ தருவேன்னு கேட்கல, தருவியா தரமாட்டியான்னு கூட கேட்கல. சரி ஓகே, சாயங்காலம் வீட்டுக்கு வான்ட்டாரு. சாயங்காலம் போகிறோம் வீட்டுக்கு. சாயங்காலம் வீட்டுக்கு போனோடனே அப்படியே ஒரு கத்தையாட்டு வந்து கொடுக்குறாரு. இந்தா ஓகே அப்படின்றாரு. எதுவுமே கேட்கல அவர். எந்த அளவுக்கு நல்ல மனுஷன் பாருங்க, எதுவுமே கேட்கல. ஓகே நீ நல்லபடியாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை கொண்டு கங்க்ராலேஷன் சொல்லிட்டாப்புல. அப்போ நமக்கே ஒரு சந்தோஷம், என்னடா இவர் ஒன்றுமே கேட்கல, காசு கேட்டோம், காசு உடனே வாங்கினாரு, கொடுத்துட்டாரு, நல்லபடியாக போயிட்டு வாங்கன்ட்டாரு. நம்மளும் என்ன பண்ணோம், அதே மாதிரி அந்த காசை வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு வந்தோம். மொதல் மாதம் சம்பளம் வாங்கின உடனே காசை இங்கேருந்து ஊருக்கு அமிச்சு அப்பாட்ட சொல்லி, அப்பா அப்போ வீட்டில் இருக்கிறாரு, வீட்டில் சொல்லி உடனே போயிட்டு அண்ணன்ட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அண்ணன்ட்ட மறுநாளே போயிட்டு காசு கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே அவருக்கு சந்தோஷம். அப்பயும் அவருக்கு வந்து கேட்கல, என்ன ஆச்சு, ஏன் அது உடனே கொடுத்துட்டீங்க, ஒன்றுமே கேட்கல. ஆ சரி சந்தோஷம் அப்படின்ட்டாரு. அவ்வளோதான். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனுஷன், என்ன அந்த அளவுக்கு தங்கமான மனுஷன். அப்போ அவர்கிட்ட இந்த அளவுக்கு நல்ல மனுஷங்கிட்ட ஒரு நல்ல ஒரு கோழி இருக்குது. அவங்க வீட்டை டப்புனிலாம் பார்க்கும்போது வீட்டில் டப்பிங் பார்ப்பாங்க. நான் அந்த டீம் ஃபுல்லாகவே டப்பிங் பார்ப்போம், நாங்கள் எல்லாமே டப்பிங் பார்ப்போம். நிறைய அந்த விடைங்கள்லாம் இருக்கும், பொட்டை விடைங்கள்லாம் இருக்கும் இல்லையா? அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பொட்டை விடைங்கள்லாம் வந்து பார்த்துட்டு அறுத்து தான் வந்து எடுத்துகிட்டு போயிடுங்கன்றாங்க. உயிரோடலாம் கொடுக்க மாட்டாங்க, உயிரோட கொடுக்கவே மாட்டாங்க. அறுத்து எடுத்துகிட்டு போயிடுங்க. அப்படி நீங்களே இருக்கிறதா அவர் கண்ணு முன்னாடியே அறுத்து எடுத்துகிட்டு போயிடுங்கன்றவாரு. அந்த அளவுக்கு கோழி வந்து ஒரு கோழி முடி கூட வெளியே கொடுக்க மாட்டார், ஒரு முட்டை கூட கொடுக்க மாட்டார். யார்கிட்டையும் வந்து எந்த ஒரு கோழியுமே வந்து அங்கே எங்கே அப்படி இப்படி எதுவுமே இருக்காது. அவருடைய கோழி வந்து வெளியில் எங்கேயுமே போகாது. அந்த மாதிரி இப்போ வந்து அவருக்கு வேற மாதிரியான பேர்லாம் இருக்குது, நல்ல டாப் பேர்லாம் இருக்குது. அப்போ அவரு கூடலாம் நம்ம இருக்கும்போது அவங்கள்ட்ட அப்படின்னு பார்ப்போம். அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வீட்டில் ஒரு கோழி, ஒரு யாக்கோத்தில் கல்வா போட்டுக்கின்னு நல்ல கோழி, பழைய லைன் கோழின்றாங்க இல்லையா, அந்த பழைய லைன் கோழியை அப்போவே, நான் சொல்கிறது பழங்கதை, அப்போவே வந்து அந்த கோழி வந்து சண்டை பார்ப்பாங்க. எப்பயாச்சும் டப்ளிங் பார்க்கும்போது அப்படியே சண்டை போட்டுனே வரும். அப்படி அலாக்கு பிடிச்சி அடிச்சுன்னா ரெண்டு காதுலையுமே ரத்தம் வந்துடும். அந்த அளவுக்கு ஆப்போசிட்டை வந்து டேஞ்சராக பறந்துடும் அது. அந்த ரொம்ப ரொம்ப அந்த மாதிரி நம்ம இது வரைக்கும் நம்ம அந்த அளவுக்கு அடிக்கிற ஒரு பொட்டை கோழியை பார்த்ததே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமான விஷயமா இருக்கும் அந்த கோழிகிட்ட. அவங்கள்ட்ட இருக்குது. அவங்க ரொம்ப நாளாக அதை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா பழைய வழின்றாங்க இல்லையா, அப்போவே பழைய வழின்றாங்க இல்லையா, அந்த வழி எல்லாம் இருக்கும். ஒரிஜினல் பியூர் ராம்பூரியிலேருந்து எல்லா விதமான கோழிங்களும் அவங்கள்ட்ட இருக்கும். நிறைய செலவு பண்ணுவாங்க கோழிக்குன்னு சொல்லிட்டு. நல்ல சேவல் கோழி எங்கேயாச்சும் இருக்குன்னாக்கா அவங்க அதுக்குன்னு கார் வச்சு மெனக்கட்டு லாங் கிட்டத்தட்ட 2 நாள் 3 நாள் இருந்தாலும் லாங்காக இருந்தாலும் போயிட்டு உட்காந்து பேசி அவங்களுக்கு பிடிச்ச பொருளை எவ்வளோ இருந்தாலும் காசு குறைக்காம வாங்கிட்டு வருவாங்க. இப்போ அப்போதைய ரேஞ்சிலேயே ஒரு 1000 ரூபாய் சொல்லிட்டாங்கன்னா 1000 ரூபாயை அப்படியே உடனே எடுத்து கொடுத்து வாங்கிட்டு வருவாங்க. அட்லீஸ்ட் ஒரு 50,000 சொல்லிட்டாங்கன்னா 50,000 அப்படியே கொடுத்து வாங்கிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு நல்ல மனுஷன், எதுவுமே பேச மாட்டாங்க. இப்போ அவர் நம்ம வீட்டுக்கு வராருனாக்கா, ஓ நம்ம கிட்ட வந்து ஏதாவது கோழி வாங்குவார், நம்ம கத்தியா காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்குவாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த கூட இருக்கிறவங்க அப்படியே பார்க்குறாங்களா, அந்த அந்த எல்லா கூட்டத்துலையுமே ஒரு கருப்பாடு இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு கருப்பாடு. அப்போ அந்த கூட்டத்துலேயே ஒரு கருப்பாடு ஒன்று இருக்கு. இந்த கருப்பாடு என்ன பண்ணுதுனாக்கா அதை அப்படியே பார்த்துட்டே வருது. அந்த கோழி இதுதான் இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அவன் வந்து அந்த திருடான் பார்த்துட்டான்னா அவன் வந்து பிளான் பண்ணாமல் இருக்கு. ஓகே, இந்த கோழி நம்ம எப்படியாச்சும் எடுத்துடணும் திருடணும்னு சொல்லிட்டு. யாருன்னா, நான் போன மெசேஜ்லேயே ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன் இல்லையா, நம்ம கிட்ட ஒருத்தன் வந்து பிளான் பண்ணி திருடினா ராக்கெட் ஆவான்ட்டு, அதே சேம் திருடன் இது நம்ம கிட்ட திருடினதுக்கு முன்னாடிக்கு முன்னாடி முன்னாடி 3 நாள் திருட்டுக்கு முன்னாடி வச்சுங்க. அப்பயே திருடன். அப்போ அவன் என்ன பண்ணிட்டான், அந்த கோழியை வந்து திருடிட்டாங்க. ஆட்டையை போட்டானுங்க. போட்டுட்டு இதை கொண்டு போய் இவங்க ஒரு சந்தில் வச்சிருக்கிறாங்க. இவங்களா தேடாத இடம் கிடையாது, அப்படியே ஃபுல்லாக தேடுறாங்க. எங்கே போச்சு, எங்கே போச்சு, எப்படி வந்துட்டாங்க. ஏன்னா வீட்டு வெளியெல்லாம் ஏறணும்னா வெளியேறி முள் வெளியெல்லாம் அப்படியே ரொம்ப சேஃப்டியாக ஒரு இப்படி இருக்கும். அப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எப்படியோ உள்ளே பூந்து அந்த கொட்டையை வந்து தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு திருடி எட்டு வந்துட்டாங்களா, திருடி எட்டு வந்துட்டானுங்க. இவங்களை இப்போ திருடி எட்டு வந்த பொருளை வந்து இவங்க பதுக்கி வைக்க முடியாது. இவங்களுக்கு ஒன்று ரெண்டு சொந்தக்காரங்க வெளியில இருக்கிறாங்க, அங்கே எங்கேயா போட்டு வச்சுதான் உண்டு. கொட்டை வந்து நேராக வந்து வெளியில போயிடுச்சு. அங்கே போட்டு வச்சிருக்கிறானுங்க. இந்த நியூஸ் யாருக்குமே தெரியாது. இதெல்லாம் எப்போ தெரியும், அப்புறமா தான் தெரியும். அப்படியே போயிடுச்சா. இப்போ என்ன பண்றாங்க இவங்க, அந்த அந்த கோழியை வந்து இவர் எட்டுன்னு வந்து பிரீட் பண்றாரு. அவர்கிட்ட ஒரு சேவல் இருக்கும், அதை போட்டு பிரீட் பண்றாங்க. ஆனால் திருடு போனது தெரியும், யார் எடுத்தாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த கோழி வந்து இங்க இருக்கு, இந்த கோழி இருக்குதா, இந்த கோழி இருக்குது, இந்த கோழி தான் அப்படின்னு சொல்றது நமக்கே தெரியாது. ஆனா அவர்கிட்ட இருக்கு, சந்தில வச்சிருக்கிறாரு. அது பேர் வந்து சந்து பொட்டைன்னு சொல்லிட்டு பேரு. சந்துல அந்த அந்த சந்துல இருக்கிறதுனால டீட்டெயிலாக சொல்ல முடியல, சொன்னா அடி பின்னிடுவாங்க. அதனால வந்து அவர் ஷார்ட்டா சந்து பொட்டை சந்து பொட்டை சந்து பொட்டை புள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கிறாரு. அதை பிரீட் பண்ணி அதை வந்து லைனேஜ் செட் பண்றாரு. சில பொருளை வெளியில விற்கிறாரு. வெளியில விற்கும் போது நம்மளும் அதுல இருந்து ஒரு பொருள் வாங்குறோம். என் கூட இருக்கிறவனும் அப்படியே ஜோடா ஜோடா சேவலை அவன் ஒன்று வாங்குறான், நானும் ஒன்று வாங்குறேன். சின்ன வேடையிலே கிட்டத்தட்ட ஒரு 4.5-5 மாசம் வேடையிலே வாங்குறோமா. ஆனா இந்த விஷயம் வந்து நமக்கு தெரியாது, இந்த இந்த கோழியோடைய பிள்ளைங்க இது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம என்ன பண்றோம், வாங்குறோம். சரி ஓகே, துமூர் யாக்கோத்துல கல்வால இருக்கு, வாங்குறோம்.
அப்போ இவர் என்ன பண்றாரு, இவர் தான் திருடன் அப்படின்றது நாளடைவில் தெரிஞ்சிடுச்சு. தெரிஞ்சிடுச்சா இவன் தான் திருடனா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடுச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி இவர் அந்த கோழியை 2-3 அடி எடுத்துட்டு இந்த கோழியை வேற இடத்துல வித்துட்டான். நல்ல ரேட்டுக்கு சண்டை காட்டி வித்துட்டான். வித்த இடத்துல சொல்லிட்டான், இதை நீங்கள் வெளியில சொல்லாதீங்க, சொன்னீங்கன்னா பிரச்சனை ஆகிடும், நிறைய பேர் இங்கே கேட்டாங்க இந்த மாதிரி டேஞ்சரான கோழி அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ரேட்டுக்கு அப்பயே வித்துட்டான் அந்த ஆளு. ஏன்னா அந்த ஆளுக்கு திருட்டு புத்தி, ஆரம்பத்துலேருந்தே திருட்டு புத்தி, நல்ல பொருள் எங்கே இருந்தால் ஆட்டையை போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருக்கும். அந்த எண்ணத்துல அவன் திருடான். அப்போ அவன் திருடி ஆட்டையை போட்டான், வச்சிருந்தான், திருடு பண்ணான், ஏதோ பண்ணானா. இப்போ என்ன ஆயிடுச்சுனாக்கா இந்த திருடு வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, அவன் தான் திருடன்னு சொல்லிட்டு ஆயிடுச்சு, கன்ஃபார்ம் ஆகல. அது வரைக்கும் இவர் என்ன பண்றாரு, அதுக்கு பிள்ளைங்க அப்படியெல்லாம் எடுத்து அவங்க வீட்டில் மேயுது. ஆனால் இந்த ஒரு பொட்டை மட்டும் இல்லை. ஓகே இல்லையா? அப்போ கரெக்டாக என்ன பண்ணுறாங்க, ஓகே இவன் தான் திருடன்னு கன்ஃபார்ம் அப்படியே இருந்து அவன் கூட இருக்கிற பசங்களை பிடிச்சி ரெண்டு அப்போ அப்படி அப்படி விசாரிக்கும் போது அவன் என்ன பண்ணிட்டான், அடி தாங்க முடியாம இவன் தான் திருடன், இவன் தான் திருடன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மை வெளியே வந்துடுச்சு. ரெண்டு பேர் சொல்லிட்டான்ல. ஓகே, அவனை அப்படியே அங்கேயே உட்கார வச்சு உரி உரின்னு உரிச்சு வாய்க்கு வெத்தலை பாக்கெல்லாம் போட்டு அவங்களுக்கு முறை மாமா சீர்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகே, பண்ணிட்டு இருக்கும்போது இவரை இப்போ புரியணுமே, இப்போ என்ன பண்ணுறது? இப்போ இது ஒரு இடம் வந்து இங்கே ஒரு ஏரியாலும் வந்து ஒரு இடம் வந்து கூடுவாங்க. அப்போ இவனை கரெக்டாக பிடிக்கணுன்னே பிளான் பண்ணாங்க. இந்த விஷயம் நடக்கும் போதெல்லாம் என்ன வந்து வீட்டில் இருக்கிறேன், எனக்கு இதுக்கு அந்த ஸ்பாட் நடந்துட்டு இருக்குன்றது எனக்கு தெரியாது, வீட்டில் இருக்கிறேன். இப்போ என்ன பண்ணாங்க, இவங்க அழகா போயிட்டு அந்த ஒரு மெயின் திருடன் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த திருடன் என்ன பண்ணுறாங்க, அழகா தூக்கிட்டு வராங்க. அழகா அந்த டிவிஎஸ் பழைய டிவிஎஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வண்டியில நடுவில் உட்கார வச்சு அழகா தூக்கிட்டு வந்து அங்கே வச்சு நார்மலாக விசாரிக்கிறாங்க. அவருக்கு எப்படி டீயை கொடுத்து வடையை கொடுத்து அப்படியே பேசிட்டே இருக்கும்போது அந்த கோழி நீ எடுத்து, இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, மறைச்சிட்டாங்களா, நீ தான் எடுத்தியா என்னன்னு யார் சொன்னா அப்படி ஆச்சா போச்சா அப்படி கொஞ்சம் சவுண்டாக பேசினாரா. சவுண்டாக பேசினோன்னே யாரும் அப்படியே எல்லாமே பிளான்ல அப்படி இருக்கிறாங்க. இருந்தோடனே டே அவனுக்கு கூப்பிட்றான்ட்டாங்க. அப்போ அதுலேருந்து ஒருத்தன் வரான். அவனை பார்த்த உடனே இவருக்கு பரதநாட்டியம் அடிக்க ஆரம்பிச்சுட்டா, பட பட படன்னு டைப் அடிக்க ஆரம்பிச்சு போச்சு. ஆஹா விஷயத்தை லீக் பண்ணிட்டானோன்ட்டு. அப்போ சொல்கிறான், உனக்கு தெரியுமா உடனே? தெரியும் அப்படின்னோடனே சரி இப்போ சொல்லுனோடனே, ஏ இவங்களாம் இவனுக்கு எப்படி தெரியும் ஆச்சா போச்சான்னு. அப்படியா, ரொம்ப க்ளோஸாக அந்த திருடன் க்ளோஸாக இருக்கிற ஒரு திருடன் இருக்கா இல்லையா, அவனை கூப்பிட்றாங்க, தம்பி வாப்பா அப்படின்னு. அவர் வர்றாரு. அவர் வந்தோடனே இவனை பாரு, இப்போ ஒரு மாட்டிக்கிட்டாரு, ஒன்றும் சொல்ல முடியாத கண்டிஷனில் மாட்டிட்டாரா. ஓகே அவர் வர்றாரு. வந்தோடனே ஆமாம் அப்போ வந்து அடி அவன் சொன்னான், அண்ணா இதானே சொன்னேன் அந்த சந்தில் போட்டு வச்சிருந்த கோழி அந்த மாதிரி அந்த கோழி என்ன அப்படின்னோடனே அந்த பாயிண்ட் கொடுத்த உடனே அடி சும்மா இவருக்கு பிளிர் கட்டு விழுதாங்க. மல்லி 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 மல்லின்னு எந்த கை யாரு கொடுக்குறாங்க, எந்த பக்கத்துல கை வருதுன்னே தெரியல. சும்மா அடி இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் அடி பண்ணோடனே அவரு ஒன்றும் முடியல, உண்மையை ஒத்துக்காச்சு. ஆமாம் எடுத்தேன், இதை மாதிரி வச்சிருந்தேன், ப்ரீட் பண்ணேன், பொட்டையை வந்து வெளில வித்துட்டேன், செத்து போச்சு அப்படின்ட்டானுவோம். செத்து போச்சுன்னொடனே அவர் ஒன்றுமே கேட்கல. ஏன்னா அவர் எதுவுமே கேட்கல. அந்த கோழி மட்டும் எனக்கு கொடுத்துரு, நீ எதுவுமே நீ வேற எடுத்ததுல எதுன்னு வச்சுக்கோ, கோழி மட்டும் கொடுத்துருனா இல்லை போயிடுச்சு. ஓகே உடனே என்ன பண்ணாங்க, எனக்கு இந்த விஷயம் வந்து நான் அந்த ஸ்பாட்டில் கிடையாது, உடனே என்ன பண்ணாங்க, இந்த ஆளை அங்கேயே உட்கார வச்சுட்டு அங்கேருந்து ஒரு ஆட்டோல நேராக இந்த ஆளுங்க எல்லாம் போய் அந்த ஆள் வீட்டில் இருந்த சேவைக்கோழி பொட்டைக்கோழி எல்லாம் கிட்டத்தட்ட ஃபுல்லாக வாஷ் அவுட், எல்லாமே அடிச்சு நொறுக்கி வாடி கீடி எல்லாம் இதுக்கப்புறம் கோழியை வளர்க்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் வாரின்னு வந்துட்டாங்க. வாரின்னு வந்துட்டாங்களா? வாரின்னு வந்ததுக்கப்புறமா அவங்கவுங்க ரெண்டு ரெண்டு அவங்கவுங்க ரெண்டு ரெண்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த கதை எனக்கு மறுநாள் தான் தெரியும். டேய் இந்த மாதிரி விஷயம் ஆகிப்போச்சு, அடி செம மாத்து பில்லு கட்டு கிட்டு மாப்பிள்ளைக்கெல்லாம் பிச்சு எடுத்துக்கிறாங்க, உண்மை தெரிஞ்சு போச்சு, இவன் தான் திருடணும்னு. அப்புறம் தான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நியூஸில் வந்து தெரியுது என்னன்னாக்கா நம்ம கிட்ட இருக்கிற அந்த பட்டா வந்து அந்த கோழியோட புல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் நமக்கு தெரியுது. பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுட்டு இருக்கிறோம் அதை. சரியா வச்சுட்டு இருக்கிறோம். இருந்தாலும் அதுக்கப்புறம் இந்த கோழிலாம் அந்த அடிச்சு புடிங்கிட்டு போனாங்க பார்த்தீங்களா, புடிங்கிட்டு போனவங்க இவங்க ரெண்டு அவங்க ரெண்டு அவங்க ரெண்டு வச்சுக்கிட்டாங்களா? அதுல என்ன பண்றாரு ஒருத்தர் பழைய சொக்காளி அவங்களுடைய பையன் இருக்கிறாரு. அந்த பையன் அதுல இருந்து ஒரு கோழியை வந்து எடுத்துட்டு போயிட்டாரு. ஏன்னா அவங்கள்ட்ட வந்து எல்லாம் கதிரில் இருந்தது, ஒரே ஒரு யாக்கோத்தில் இருந்தது. அவர் என்ன பண்ணார், கரெக்டாக அந்த யாக்கோத்தில் என்ன தாய் போட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கோழியை வந்து அவர் எடுத்துட்டு போயிட்டார். எடுத்துட்டு போயிட்டாங்களா, லைனேஜா கேட்டு பாருங்க, ஃபுல்லாக கேட்டு தெரியும். அவர் எடுத்துட்டு போயிட்டாரா, எடுத்துட்டு போயிட்டு அவங்க ப்ரீட் பண்ணி அதில் பட்டாவாயிடுச்சு. பட்டாவாயி அவங்களுக்கு உள்ள சண்டை பார்த்துருக்குறாங்க, நல்லா போட்டிருக்குது. நல்லா பட்டா வந்து இரும்பு கணக்காக இருக்கும். அப்படி சேவல் இப்படி கையில் பிடிச்சோம்னா டபுள் பாடியில் அப்படியே டெம்பராக அப்படியே ஸ்டிப்பாக இருக்கும். அப்படி நிமிர்ந்துருச்சு அப்படியே உடம்புல ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். சுத்தமாக கதிர் ஜாவால் கதிரில் லைட்டாக பொட்டை மாதிரி கலந்து ஜாவா தீரா போட்டுட்டு ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப டாப் சேவலாக இருக்கும். அப்போ அந்த சேவலை டப்லாம் பார்த்துருக்குறாங்க. அப்போ தஞ்சாவூருக்கு எடுத்துகிட்டு போகிறோம். அந்த டீமில் நானும் போகிறேன். தஞ்சாவூருக்கு எடுத்துகிட்டு போகும்போது எங்கள் டீம்லேயே அந்த சேவல் தான் பெஸ்ட்டு சண்டை போட்ட சேவல் அது போகுது. அப்போ இந்த சேவல் வந்து இந்த பிள்ளைக்கு பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இதை எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு சண்டை விட்றாங்க. சண்டை விடும்போது அது அப்படியே சண்டை போட்டுனே வருது. கரெக்டாக ஒரு 7-8 நிமிஷம் தான் ஆப்போசிட்டு சுத்தமாக ஃப்ளாட் ஆகி போச்சு. ஏன்னா அடிக்கிற ஷாட்டும் அப்படி பறக்கிற பறவையும் அப்படி அது நின்று சண்டை போடுற ஸ்டைலில் வேற மாதிரி இருக்கும். அந்த களத்துலேயே அதுதான் டாப் சேவல். அந்த அளவுக்கு ரொம்ப டேஞ்சரான சேவல், ரொம்ப நல்ல சேவல். சண்டைலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் நிற்க முடியாது, அந்த அளவுக்கு அடிக்கும். முடிஞ்சிச்சா அந்த சேவலை அங்கேருந்து எட்டுன்னு வந்துட்டாங்க. அவங்களே சண்டை பார்த்துட்டு எட்டுன்னு வந்துட்டாங்க. எட்டுன்னு வந்ததுக்கப்புறமா இந்த 1-2 நாளுக்கு அப்புறமா பேச்சு நடந்தது. அதில் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, அந்த சேவலுக்கு அவர் சொல்றாரு, நான் சேவலை போடுறேன், சேலஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடிச்சு காட்டுறேன் அப்படின்னோடனே சந்தோஷம் அந்த அளவு. ஏன்னா யார் பார்த்தாலும் இந்த சேவலை அடிக்கவே முடியாதுன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சேவல் அது. சரி ஓகேப்பா அப்படின்ட்டு அவங்க எட்டுன்னு ஒரு ஜதை காட்டுறாங்க. பேசியாச்சு, ஜதை பண்ணியாங்க, ஜதை ஆயிடுச்சு, லோட் பண்ணிட்டாங்க. களத்தில் சண்டை விட்றாங்க. சண்டை விடும்போது கரெக்டாக அதே மாதிரி சண்டை. ஏன்னா ஆப்போசிட்டும் வந்து நல்லா சண்டை போடுற சேவல், எப்படி வந்தாலும் நல்லா அடிக்கக்கூடிய ஒரு சேவல். அதுக்கிட்ட என்ன ஆகுதுன்னா இவர் கரெக்டாக அப்படியே போயிட்டு அது கரெக்டாக அடிக்கக்கூடிய சேவல், நல்லாவே அடிக்கக்கூடிய சேவல்.
அவர் என்ன பண்ணுறாங்க, களத்தில் விட்றாங்க, பறக்குது. இது வந்து கத்தரில் ஜாவா, அது யாக்கோத்து, ரெண்டுமே பறக்குது பறக்குது. கரெக்டாக அதே டைமிங்கில் அதே வாட்டத்துக்கு வந்தோடனே இந்த சேவல் என்ன பண்ணுச்சு, அதே சேம் ஃபினிஷிங்கு வேலையை முடிச்சிச்சு. முடிச்சிச்சா, இவ்வளோ நல்ல சேவலையை அடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தாங்க முடியல. தாங்க முடியலன்னு அப்படி பண்ணுறாங்க, அப்படி இப்படி பார்க்குறாங்க, என்ன பண்ணுறது இல்லை, எப்படியாச்சும் அந்த சேவல் வந்து அடிக்கணுன்ற ஒரு எண்ணம் வந்துச்சு. அந்த டீம் ஃபுல்லாகவே அந்த சேவலை விடக்கூடாது, அடிச்சிடணும் அப்படின்ற. ஏன்னா அப்போ வந்து ஷோக்காளின்னும் போது இப்போ சொல்லுவாங்க இல்லையா, நான் ஷோக்காளி ஷோக்காளி, ஷோக் பார்க்கறது தான் ஷோக்காளி. ஷோக்குனாக்கா உன் சேவல் பெஸ்ட்டா, என் சேவல் பெஸ்ட்டா, என் சேவல் டாப்பாக சண்டை போடுறதா, உன் சேவல் டாப்பாக சண்டை போடுறதா, உன் சேவல் கடைசி வரைக்கும் நின்று சண்டை போடுறதா, என் சேவல் கடைசி நின்று சண்டை போடுறதா, இதுதான் வந்து ஷோக்கு பார்க்கறது ஷோக்காளி. ஓகே, அப்போ அந்த மாதிரி அதை வந்து விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அவங்க ஷோக்கால் டீம்லாம் வந்து சேர்ந்துட்டாங்க. சரி ஓகே, மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் அது வரைக்கும் இவர் வந்து ஒரு குத்து முள்ளு அப்படி ஆயிடுச்சு. மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, இந்த பெரிய ஒருத்தர் வயசான ஒருத்தர் சிகரெட் பிடிப்பாங்க இல்லையா, அவர் என்ன பண்ணுறாரு, இந்த சேவலுக்கு நான் சேவல் போடுறேன்னு சொல்லிட்டு அவர் சேலஞ்ச் பண்ணிட்டார். ஏன்னா அவர்கிட்ட இருக்கிறது முக்கால்வாசி முள் ஃபுல்லாகவே முள் அடிக்கிற லைனேஜ், முள்ளு தான் அடிக்கும். அவர் விடுறதுல 98% பந்தயம் தான் அடிக்கும். <clears throat> தோல்வின்றது ரொம்ப கம்மி அவர்கிட்ட. அந்த அளவுக்கு அவர் துடைப்பு சரி, செலெக்ஷனும் சரி, சேவலும் சரி, அந்த மாதிரி இருக்கும். அவர் என்ன பண்ணுறாரு, டேய் அதுக்கு நான் சேவல் போகிறேன்டா அப்படின்னு சேவல் பண்ணிக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேலஞ்சோட போட்டாங்க. மூணாவது களம் பறக்குது இந்த சேவல். இது வந்து ஒரு ஒரு பட்டாலேருந்து நீம் கத்தில் வரைக்கும் மூணாவது களம். மூணாவது களம்னாலும் பெரிய பெரிய களமாக பறக்குது. பறக்குதுங்களா, ஜத பண்ணியாச்சும் அப்படியும் அப்படியே சண்டை விட்றாங்க. சண்டை விட்றாங்க. காலத்தில் ஆப்போசிட் விட்டு அந்த முள் அடிக்கிற லைனேஜ் வந்து நல்லாவே முள் அடிக்குது, நல்லாவே அடிக்குது. இவரு வாங்குறாரு, ஒரு ரெண்டு முள் வாங்கி அப்படி இப்படி போறாரு, இப்படி போகுது, இப்படி வருது, இப்படி வருது. இருந்தாலும் அந்த வாட்டத்துக்கு அடியே வந்தவுடனே அடிக்கிறன்ற டைமிங் வந்த உடனே தண்ணின்ட்டாங்க. தண்ணின்ட்டாங்களா, அப்படியே எல்லாருமே வந்து மெய் மறந்து போய் அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்ன ஆகுமோ என்ன ஆகுமோ என்ன ஆகும்ன்ட்டு அப்படியே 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 பார்த்துருக்குறாங்க. கரெக்டாக தண்ணிக்குன்ட்டாங்க. தண்ணிக்கு போயிடுச்சா, போயிடுச்சோன்னே எல்லாருக்கும் அப்படியே ஒரு வெக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு அப்படியே ஆச்சா போச்சா இன்னும் ஒரு செகண்ட் இருந்தா அடிச்சிருக்கோம், ஆச்சா போச்சான்ட்டு அப்படியே அப்படின்னு இருக்கிறாங்களா. ஓகே, தண்ணிக்கு போயிடுச்சு. தண்ணிக்கு போன சேவல் மறுபடியும் தண்ணி முடிஞ்சு மறுபடியும் வருது. அப்போ என்ன பண்றாங்க, இந்த ஆப்போசிட் டீமும் நம்ம ஆப்போசிட் டீமும் நல்லா ஜாலியாக பேசிக்குவாங்க. சண்டை சத்துலாம் அப்படிலாம் கிடையாது, ஜாலியாக க்ளோஸாக ஜாலியாக பேசிக்குவாங்க. அப்படி இருக்கும்போது பேசிக்கிறாங்க, பார்த்துலாம் அப்போ இந்த வாரம் தண்ணியில் பார்த்துலாம் அப்படின்ட்டு அவர் ரெண்டு பேரும் சரி சரி பார்த்துலாம் வாங்க அப்படின்ட்டு விட்றாங்க. விட்றாங்களா, தண்ணிக்கு இப்போ அந்த அந்த வாட்டம் வந்து அந்த அடிக்கிற டைமிங் மிஸ் ஆனதுனால இப்போ வந்து லேட் ஆயிடுச்சு. மறுபடியும் வந்து தண்ணிக்கு போயிட்டு வந்து சண்டை விட்றாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் தண்ணிக்கு முதல் சண்டை ஃபர்ஸ்ட் தண்ணிக்கே முடிஞ்சிச்சு 7 நிமிஷத்துலேயே. ரெண்டாவது சண்டையும் ஃபர்ஸ்ட் தண்ணிக்கே முடிஞ்சிருச்சு. இது வந்து மூணாவது சண்டை ரெண்டாவது தண்ணிக்கு பறக்குது. பறக்குதுங்களா, இப்படி இப்படி விட்டாங்க, பறக்குது, பறந்து ஃப்ரெஷ்ஷாக பறக்குது. ஆப்போசிட் கொஞ்சம் பறக்குது, இவரும் பறக்குறாரு. கரெக்டாக அப்படியே வருது, டக் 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 டக்குன்னு அப்படியே வந்தோடனே சைடுக்கு வந்தோடனே ஒரே கால். அந்த அந்த ஒரு வாட்டம், அந்த ஒரு வாய் தான் ஒரே ஷாட்டு அடிச்ச உடனே பொழக்குன்னு ஒரு சவுண்டு, அப்படியே ஆப்போசிட்டு முட்டி போட்டுச்சு. முட்டி போட்டுன்னா மேலே மேலே ரெண்டு ஷாட்டு. ஆனால் ஆப்போசிட் வந்து அவர் ஓடவே ஓடல. எவ்வளோ அந்த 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 அடிக்கெல்லாம் வந்து தாங்கி நிற்கிறன்ற விஷயமே பெரிய விஷயம். அந்த அளவுக்கு டேஞ்சரான ஷாட்டு. அதாவது 2-3 பேர் தடியால் ஒரே மண்டையில அடிச்சா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு ஷாட்டு. அது வாங்கிட்டு அவர் அப்படியே முட்டி போட்டுக்குச்சு. முட்டி முடியல. அதாவது அதோடைய அந்த அந்த ஆப்போசிட் சேவல் வந்து கதர் போட்ட மாதிரி, இவர் வந்து கதிர் ஜாவா போட்ட மாதிரி, ஆப்போசிட்டு ஃபுல் கத்துல, இவர் நிம் கத்துல. அது இதை இந்த நிம் கத்துல அடித்த அடியை வந்து ஆப்போசிட் கதிர் போட்ட மாதிரிக்கு சுத்தமாக நாடி நரம்பெல்லாம் சுத்தமாக விட்டுடுச்சு. விட்டுட்டு அப்படியே உட்காந்துக்குச்சு. மூக்கு வைக்கிற கண்டிஷனு சுத்தமாக, அதாவது மெய் மறந்து போயிட்டோம்னாலே அந்த மாதிரி சுத்தமாக கோமா ஸ்டேஜ்ன்ற மாதிரி ஆயிடுச்சு அந்த சேவல். அவர் என்ன பண்ண, ஓகே இதுக்கு மேலே தாங்காதுன்றது தெரிஞ்சிச்சு. ஓகேப்பா உங்கள் சேவல் பந்தயம் அடிச்சிச்சு, நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த சேவல் எடுத்துட்டாங்க. அந்த சேவல் எடுத்துட்டாங்களா, இந்த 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 பந்தயம் கொடுத்த சேவலை வாங்குறதுக்கு ஆளுங்க எனக்கு ஒன்று உனக்கு ஒன்று, ஏன்னா தோத்து போன சேவலாச்சா, தோத்து போன சேவலாம் உடனே கொடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ வாங்கி இவ்வளோ சண்டை போட்டு சேவல் வந்து ஓடலை, எதுவுமே இல்லை, உழுது மூக்கு வைக்குதுனாக்கா அவங்க எனக்கு கொடு உனக்கு கொடுன்னு சொல்லிட்டு அங்கேயே காலத்துலேயே வந்து போட்டி போட்டு அதை வாங்குறதுக்கு போகிறாங்க. அந்த பந்தயம் அடிச்ச சேவலை கம்பீரமாக அவங்க தூக்கி வச்சுட்டு அழகாக அப்படியே காரில் எடுத்துட்டு போயிட்டாங்க. மூணாவது பந்தயம் சேலஞ்ச் பண்ணி விட்டோம், அடிக்க முடியல அந்த சேவலை, அடிக்க முடியலையா. அப்போ அந்த அளவுக்கு பெஸ்ட்டு. அப்போல்லாம் வந்து டாப் சேவலுங்க, நல்ல பெஸ்ட்டு கோழிங்களா இருக்கும். அப்படி இருக்கிறதுலேயே டாப் சேவல்னா பார்த்துங்களா எப்படி இருந்திருக்கும். அப்போ அந்த சேவல் அடிக்க முடியல சேலஞ்சு சொல்லி இப்படி கொண்டு போய் வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் அப்புறமா தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஏய் நம்ம கிட்ட இருக்க பட்டா அந்த லைனேஜ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சிருக்கிறோம். சண்டை கண்டா பார்க்குறோம். ஆனால் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் சண்டை போடலை. இது இவர் எந்த சந்தில் போட்டு எந்த சேவலுக்கு போட்டு எடுத்தாலும் தெரியல, அந்த அளவுக்கு சண்டை போடலை. ஆனால் சண்டை போடுதுங்க, நீயா நானா நீயா நானான்னு சண்டை போடுதுங்க. ஃபினிஷிங்க்கு வரமாட்டேங்குது, வரலையா. ஆனால் அந்த பொட்டைக்கு வந்த விஷயம் வந்து கரெக்டாக அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு அவங்கள்ட்ட மட்டும் அந்த கோழிங்க வந்து சண்டை போடுதுங்க, சண்டை போடுதுங்க. கிட்டத்தட்ட இன்னமும் அந்த லைனேஜ் இருக்குது இருக்குது. நம்மளும் எடுத்துகிட்டு வந்து வச்சிருந்தோம். ஆனால் நம்மகிட்ட செத்து போச்சுங்க, வளர்ந்தது. அப்படி அவரே என்ன பண்ணாரு, கொடுத்தா எடுத்து ஒரு செட்டு வச்சுக்கினாங்க, நம்ம வச்சிருந்தோம். அப்புறம் அது செத்து போச்சுங்க, நம்ம அதை விட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே வெளியில் வந்துட்டோமா, போயிடுச்சு. ஆனால் அந்த அளவுக்கு டேஞ்சரான சேவல் கோழியில பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அதுதான். நம்ம வாழ்க்கையிலே நமக்கு பிடிச்ச சேவல், ரொம்ப தரமான சேவல்னா அதுதான். அந்த அளவுக்கு சண்டை பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், கம்பீரமாக. நம்ம அதை பிடிச்சி அப்படி பார்த்தோம்னா இரும்பு கணக்கில். நல்லா அங்கே போனோம்னா அப்பப்போ அந்த சேவலை பிடிச்சி பிடிச்சி அப்படி வச்சுக்குவேன். அப்படி வச்சுட்டு அந்த அதாவது குழந்தைய தூக்கி வச்சா எப்படி ஒரு சந்தோஷம் இருக்குமோ அந்த மாதிரி அந்த குழந்தைய வச்சுன்னா அவர் வந்து பாசமாக இருக்கும். சேவல் நல்ல ஃபிட்டாகவும் நல்லா டைட்டாகவும் நல்ல ஒரு திருப்தியாக இருக்கும். இந்த ஒரு சேவல் இருந்தால் எந்த கோழி சேவலுமே தேவையில்லைன்ற மாதிரி நல்லா போந்துடும். அந்த அளவுக்கு ஒரு சேவல். அந்த மாதிரி சேவல்லாம் இப்போதைக்கு 100ல் ஒரு சேவல் கூட கிடையாது. அந்த அளவுக்கு டாப் சேவல் அது. அப்போ அந்த மாதிரி ஏதாவது திருடனுங்க வந்து நல்ல சேவலை ஆட்டையை போட்டு கொண்டு போய் வச்சிருந்து பிரிட் பண்ணி அப்புறமா உதவி வாங்கி அதை வெளியில வந்து அதுலேருந்து எடுத்து சேலஞ்ச் பண்ணி சண்டை விட்டு கூட அடிக்க முடியலன்னா பார்த்துங்க, அப்போ எந்த அளவுக்கு டாப் லைனேஜ் பிளட் லைனேஜாக இருக்கும். அந்த அளவுக்கு பெஸ்ட்டு ஒரு கோழியை கரெக்டாக பிளான் பண்ணி ஆட்டையை போட்டு தூக்கி வந்துருக்காங்கனாக்கா எந்த அளவுக்கு பிளானர் திருடனா இருப்பான் அவன். என்ன அப்புறம் அவனை அடிச்சு அதுக்கப்புறம் நாலஞ்சு திருடாகி அடிச்சு அவனை பின்னு பின்னு பின்னி அவன் கோழி ஃபீல்ட்லேயே வரக்கூடாதுன்னு ஆகிட்டு அப்புறமா அவங்க பசங்க இருக்கிறானுவோ, பையன் ஒருத்தன் இருக்கிறான், அவன் வந்து இப்போ கோழி ஃபீல்டில் இருக்கிறான்.
இருந்தாலும் வந்து அந்த அளவுக்கு பேர்லாம் கிடையாது. அவன் அந்த பையனே வந்து இப்போ எங்கேயாச்சும் போனான்னா அவங்க அப்பாவுக்கு ஒரு பேர் இருக்கும், ஒரு பட்ட பேர் ஒன்று இருக்கும் இல்லையா, அதை வச்சு தான் அவங்க பையன் தான் அவன் அப்படின்வாங்க. அப்போ பாருங்க, அப்பா பண்ண தப்பு அப்ப சொல்லுவாங்க இல்லையா, அப்பம் பண்ண பாவம் பிள்ளைக்கு சாபமா வரும் அப்படின்னு. அந்த கதையில அப்பம் பண்ண திருட்டுத்தனத்துக்கு பையனுக்கு அந்த பேர், அவனுடைய பையன் அவனுடைய பையன்ட்டு. அதனால தான் சொல்றது, இந்த திருட்டுத்தனம், பொய், பித்தலாட்டம் இதெல்லாம் எதுவுமே பண்ணாம இருக்கிறதே நல்லது. நம்ம கிட்ட இருக்கிறது நமக்கு போதும்ன்ற மனசு இருந்ததுன்னா எல்லாமே போதும். அது வாங்கணும். முடிஞ்சா காசு கொடுத்து வாங்குங்க, இல்லையா டேரெக்டாக போங்க, அவங்கள்ட்ட பேசுங்க. ஏதாச்சும் ஒன்று ரெண்டு முட்டை கிட்ட கோழி குஞ்சு ஏதாவது கேட்டு வாங்குங்க. அதை விட்டுட்டு இந்த திருடுறது, திருடி வளர்ச்சி மறைச்சி வைக்கிறது, ப்ரீட் பண்ணுறது, சண்டை விடுறது, இது எப்படின்னாக்கா நம்மளே களத்தில் போகும்போது இந்த திருட்டத்தை நம்ம பண்ண மிஸ்டேக் வந்து களத்துல இருந்து காட்டி கொடுத்துருவோம் சில விஷயங்கள். அதுதான் வந்து இந்த விஷயத்துக்கு ஒரு உதாரணம். ஓகே, இந்த கதை பாருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்க. அடுத்தடுத்து இதே மாதிரி நிறைய நிறைய கதைங்க இருக்குது, போட்டு விட்றேன், என்ஜாய் பண்ணுங்க. பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.